இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஆன்டி கிராவிட்டி mattress அப்படின்னா அது இதுதான். அது மட்டும் இல்லாமல் கிராவிட்டி எஃபெக்ட் எல்லாமே மினிமைஸ் பண்ணி தான் இந்த mattress ஐ ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் சிறப்பாட்டு டென் இயர் வாரண்டியோடு நூறு நாள் ஃப்ரீ ட்ரையல் இந்த mattress இல் இருக்குது. ரொம்ப முக்கியமாட்டு த்ரீ டி ஏர்ஃப்ளோ டெக்னாலஜியோடு இந்த mattress ஐ ரெடி பண்ணியிருக்கே தான் இதோட சிறப்பு அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னும் சிறப்பாட்டு இந்தியாவுடைய டெம்பரேச்சரை பொறுத்து தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த mattress வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் லேட்டக்ஸில் ரெடி பண்ணியிருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், தூங்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக் பெயின் இல்லை, பாடி பெயின் இல்லை, ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது, எந்த ஒரு அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் கிடையாது. ஓகே மக்களே, இந்த mattress ஓட ரேட் என்ன, நம்ம எவ்வளோ ஆஃபரில் வாங்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த mattress ஓட பெனிஃபிட் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஆ எப்படி இருக்கு உனக்கு? படுத்து பாரு,
நல்லா சாஃப்டா இருக்கு. உண்மையை சொல்ல போனா நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல புசு புசுன்ட்டு?
நல்லா இருக்கு.
Okay super, நிஜமாவே கரெக்டாக இருக்குது இந்த பெட்டுக்கு. ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த mattress உடைய review வந்து ப்ரொமோஷனுக்காக பண்ணுறது கிடையாது. நம்ம சேனல் வந்து அந்தளவுக்கு பெருசாக இன்னும் வளரலை. நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் இந்த mattress வாங்கியிருக்காங்க, அதை பற்றின ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்டு தான் ஐடியா கொடுத்தாரு. சரி, அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க, எந்தளவுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோ இருக்குது, பேக்கிங்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, இதை நம்மளும் வாங்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஆன்டி கிராவிட்டி mattress அப்படின்னா இந்த Flo mattress தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இது இந்தியாவில் டெம்பரேச்சரை பொறுத்து தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இந்த mattress ஐ ஆர்டர் போட்டு ஒரு வாரத்துலேயே நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டு நம்ம வந்து ஆஃபருங்கிறதுனால நாலு பெட் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. பேக்கிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது, அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரு பேக்குக்குள்ளே நல்லா இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி அழகாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து இனிதான் இதை நம்ம ஓப்பன் பண்ண பண்ண தான் இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகி அழகாக விரிவடையும். நைன் இன்ச் வரைக்கும் இது விரிவடையக்கூடியது. அதாவது நம்ம வாங்கக்கூடிய ரேட்டை பொறுத்து five inch, seven inch, nine inch அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இதோட நெட் ப்ரைஸ் வந்து நமக்கு எவ்வளோ இருந்ததுன்னா இருபதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா இருந்துச்சு. இது வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் நமக்கு வந்து பன்னிரெண்டாயிரத்தி சம்திங் வந்து நம்ம இதை ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுடுங்க. சரி, ஓகே, இந்த mattress ஐ வாங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா இது வந்து பத்து வருஷம் வாரண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த mattress ஐ நீங்கள் ஒரு நூறு நாள் ஃப்ரீ ட்ரையலும் பார்த்துக்கலாம். இன்னும் சிறப்பாட்டு நீங்கள் இதில் வந்து இப்போ ரெண்டு பேர் படுக்கிறாங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாகி வந்து படுத்திருக்கீங்க, உங்கள் குழந்தைகள் வந்து அதில் ஜம்ப் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஆகாது. அந்த அளவுக்கு இதை வந்து அழகாக இந்த mattress ஐ ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து த்ரீ டி ஏர் ஃப்ளோ டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த mattress இல் நீங்கள் படுத்திருக்கும் போது பாடியோட ஹீட்டையும் அந்த mattress வந்து சேர்ந்து வெளியே எடுத்துகிட்டு போய் உங்கள் பாடியை வந்து கூலிங் பண்ணி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
எப்படி கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ படுத்துக்கணும்.
இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பேக் பெயினாக இருக்கலாம், இல்லைனா பாடி பெயினாக இருக்கலாம், இல்லைனா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு, அப்புறம் சில பெட்டெல்லாம் எப்படின்னா டஸ்ட் அலர்ஜி வரும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இந்த பெட்டில் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் லேட்டக்ஸ் மேட்ரஸால் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆ கரெக்டாக அப்படி உள்ள செட் பண்ணிடு, ப்ரெஸ் வச்சுக்கலாம்.
அதனால் உங்களுக்கு தூங்குறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்லா ஸ்மூத்தாக அழகாக ஒரு ஸ்லீப்பிங்கை போட்டுடலாம். மற்ற பெட்டு மாதிரி எப்படி சொல்ல ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சில பெட்டெல்லாம் எப்படின்னா ஸ்ப்ரிங் மாடலில் இருக்கும், நல்லா அமுங்கி கொடுக்கும். அதனால் பேக் பெயின் ஏற்படக்கூட சான்ஸ் இருக்குது. சிலது கல் துண்டு மாதிரி இருக்கும், அதுவும் நமக்கு உடம்புக்கு வலியை ஏற்படுத்தும். இது அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக உங்களுக்கு தூங்குறதுக்கு ஏற்றது மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஃபோர் டைப் ஆஃப் லேயர் இருக்குது. அதாவது ஃபோம் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. என்னென்னா மோஷன் ஐசோலேஷன் இருக்குது. அதாவது நம்ம படுத்திருக்கோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து துள்ளி விளையாண்டுட்டு இருந்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடணும். அது ரெண்டாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் லேட்டக்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் நமக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு தூக்கம் வரும். காலையில் எந்திரிக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு பாடி பெயினோ பேக் பெயினோ எதுவுமே இருக்காது. நிம்மதியாக தூங்கி முழிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி ஆன்டி கிராவிட்டி இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுடுங்க. சார்கோல் இன்ஃப்யூஸ்டு இருக்குது. அந்த சார்கோல் இன்ஃப்யூஸ்டு இதை வந்து நம்ம அந்த மேலே இருக்க அந்த பெட் கவரை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதுவும் நேச்சுரலாக ரெடி பண்ணுங்க. அதையும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமாட்டு வாஷிங் மிஷினில் போட்டு யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த Flo mattress இப்போ என்ன சைஸில் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நயன் இன்ச்சு. ஏன்னா கொஞ்சம் வந்து பெட்டு அந்த நம்ம கட்டில் போட்டுருக்கலாம், அந்த இதில் கீழே கொஞ்சம் mattress அமுங்கி இருக்குது. நைன் இன்ச்சு சைஸு. முதல்ல நீங்கள் பார்க்கும்போது பேக்கிங்கில் ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சு. அது வந்து நல்லா கம்ப்ரஸ் பண்ணி அதை வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம பிரிக்கும் போது அந்த வேக்கம் ரிலீஸ் ஆகி ஒரு சவுண்டு வந்து உங்களுக்கு வரும், ஒரு ஏர் சவுண்டு. அதை எனக்கு கேட்டு நீங்கள் பயந்துடக்கூடாது. அந்த சவுண்டு வரும்போது அது வந்து புஃப்னு ஊதிக்கிட்டே இருக்கும். சரியா? அதையும் நான் உங்களுக்கு இதில் வந்து கொஞ்சம் கேட்கும்படி காட்டியிருக்கேன். அது கவர் பிரிக்கிறதுனால கிளியராக கேட்குமா அப்படின்ட்டு தெரியலை.
காற்று சத்தம் எதுவும் கேட்குது.
அந்த சவுண்டு உங்களுக்கு கிளியராக கேட்டிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அதை கேட்டுட்டு ஐயோ என்ன காற்று ஏதோ பிரிஞ்சு போகணும்னு நினச்சி பயந்துடாதுங்க. இந்த முள் மாதிரி கொடுத்துருக்கலாம். இது வந்து பெட்டோட பேக் சைடு. இது எதுக்கு எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னா யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பாடி பெயின் அதிகமாக இருக்கும், அப்படிப்பட்டவங்க வந்து பெட்டை வந்து கமத்தி போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம நம்மளை மாதிரி நார்மலாக இருக்கவங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு, அதாவது ரொம்ப ப்ளைனாக அந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கலாம், இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கமத்தி போட்டு பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும், பேக் பெயின் இன்னும் குறையும், நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். ஏன் அப்படின்னா உடம்பு சரியில்லாதவங்களுக்கு தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க பாடி ஹீட்டையும் ரிலீஸ் பண்ணி ரொம்ப கூலிங்காக வச்சுக்கிறதுனால அந்த மாதிரி அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து த்ரீ டி ஆன்டி கிராவிட்டி இது டெக்னாலஜியில் வருது அப்படின்ட்டு சொல்லப்படுது.
ஓகே மக்களே, இந்த ஃப்ளோ மேட்ரஸோடைய review உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் போட்டு வாங்குங்க. ஏன்னா இப்போதைக்கு டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. இப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. ஆனால் எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படின்ட்டு தெரியலை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஆன்லைனில் அதை சர்ச் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் கூட நாலு பேர்த்துக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி மக்களே, பாய் பாய். இங்கே எவ்வளோ அமைதி இருக்குது இந்த இடம். இங்கே பாரு, அந்த அளவுக்கு புசு புசுன்னு இருக்கு.
ம்.
தெரியுதா?
ம்.
நீ வேணா ஒருக்கா உட்காந்து பாரு.
நீங்க உட்காருங்க போதும்.
ஆ, எப்படி இருக்கு உனக்கு? படுத்து பாரு.
நல்லா சாஃப்டா இருக்கு. உண்மையை சொல்ல போனா நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல புசு புசுன்ட்டு?
நல்லா இருக்கு.
Okay, super. நிஜமாவே கரெக்டாக இருக்குது இந்த பெட்டுக்கு.